வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக பனிப்பொழிவு விலகி தமிழகத்தில் மழை தொடர இருக்கிறது. மேலும் பகல் நேரங்களில் கடந்த நாட்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நேற்றே இலங்கைக்கு மழை கொடுக்க துவங்கியது. இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு பெரும்பாலும் ராமநாதபுரம் கிழக்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதிய நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில். இன்று பிப்ரவரி 25ஆம் தேதியை பொறுத்தவரை, நாளை பிப்ரவரி 26ஆம் தேதி காற்று சுழற்சி மேலும் சற்று மேற்கே முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி 26ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் கிழக்கு பகுதி, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் கிழக்கு பகுதி இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 26ஆம் தேதி நாளை புதன்கிழமை. வியாழக்கிழமையை பொறுத்தவரை பிப்ரவரி 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் ஒரு பரவலாகவே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 27ஆம் தேதி. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, மேலும் தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கும் பிப்ரவரி 27ஆம் தேதி மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை தெற்கு பகுதி, ஆனால் மதுரை வடக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழை என்பது மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 27ஆம் தேதி. பிப்ரவரி 28ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை லேசான மிதமான மழை தொடங்க இருக்கிறது. மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் கூடுதலாக கனமழையாகவும், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி வரை மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதை விட தெற்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, மேலும் சேலம், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதை விட சற்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, மேலும் கும்பகோணம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், திண்டுக்கல், மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் வட மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது மத்திய மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கூடுதலான மழைப்பொழிவு என்பது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மேலும் கூடுதலான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 27ஆம் தேதி. பிப்ரவரி மன்னிக்கணும், பிப்ரவரி 28ஆம் தேதி. பிப்ரவரி 28ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் 1ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதி வட மாவட்டங்களை பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஒதுக்கி புதுச்சேரி, புதுச்சேரி தெற்கு உள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 2ஆம் தேதி. மார்ச் 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 4ஆம் தேதி தென் கடல் ஓரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணித்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து மாலைத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் இன்று பிப்ரவரி 25ஆம் தேதி தொடங்கும் மழை ஓரிரு இடங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி 26ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் கிடைத்தாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது 26ஆம் தேதி. பிப்ரவரி 27ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் புதுச்சேரி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 27ஆம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி 28ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாகவும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 1ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மார்ச் 2ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வட மாவட்டங்களை ஒதுக்கி புதுச்சேரிக்கு தெற்கு, சேலத்துக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 2ஆம் தேதி. மார்ச் 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 4ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மார்ச் 4ஆம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு மீண்டும் தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி பிப்ரவரி 12ஆம் தேதி அல்லது பிப்ரவரி 13ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இன்று வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகவும், குமரிக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இன்று முதல் தொடங்க இருக்கிறது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் இன்று மதியம், மாலை, இரவு நேரங்களில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் சற்று மதிய நேரங்கள் கூடுதலாக இருந்தாலும் இன்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் வெயில் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் நாளை முதல் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்பதால் மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மீனவர்களுக்கு இப்போதைக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் மார்ச் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 1ஐ விட 2ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைந்து நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் அரபிக்கடலில் இருந்து காற்றின் வேகம் நேரடியாக ஈர்க்கும் என்பதால் வங்கக்கடல் காற்றும் நேரடியாக நிலநடுக்கோட்டை நோக்கி பயணிக்கும் என்பதால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் மார்ச் 2ஆம் தேதி முதல் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் மார்ச் 1ஆம் தேதிக்கு பிறகு குறைந்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.